ராமகிருஷ்ண நாடன் அகமகிழ்ந்து பெற நலமாய் வந்த சீதநெறி கோபாலன் மனதுள்ளே ஓதி செப்பனவே நாதனுரை தொகுத்தவாறே. அப்படிப்பட்ட ஹரிகோபாலன் அந்த அகக்கண்ணால் எல்லார் உள்ளத்திலும் பாம்பனையிலே பள்ளி கொண்டிருக்கின்ற ஐயா அம்மைக்கு சொல்லுகிற இந்த காண்டத்தை ஞானக்கண்ணால் கண்டு ஏட்டிலே எழுதுகின்றான். ஐயா அம்மைக்கு எங்கிருந்து சொல்லுகிறார்? இந்த உலகம் தோன்றியதிலிருந்து ஐயாவால் சொல்லப்படுகிறது. ஏகம் ஒரு பரமானதும் இம்மன்றொரு வாசுவிலே சக்தி விளைந்ததும் சக்தியிலே சிவன் தோன்றியது என்று சொல்லுவார். இந்த உலகம் எந்த ஒரு உருவமும் ஒரு பேரும் ஒரு நிறமும் இல்லாத ஒரே பரம்பொருளாக நான் இருந்தேன். கொஞ்சம் மாறுபடுகிற பொழுது இந்த ஆகாசமாக நான் மாறினேன். ஆகாசம் இன்னும் கொஞ்சம் மாறுபடுகிற பொழுது காற்றாக மாறினேன். காற்று இன்னும் கொஞ்சம் மாறுபடுகிற பொழுது சூரிய ஒளியாக மாறினேன். சூரிய ஒளி இன்னும் மாறுபடுகிற பொழுது கடலாகிய தண்ணீராக மாறினேன். தண்ணீர் இன்னும் மாறுபடுகிற பொழுது இந்த மண்ணாக தோன்றியது என்று சொல்லுகின்றார். மண்ணுக்கு மேல தண்ணீர் கடல், அதுக்கு மேல சூரிய ஒளி, அதுக்குள்ளே ஆகாசம், அதுக்குள்ளே காற்று, அதுக்கு அப்பால் பட்ட ஆதி பரம்பொருள். அந்த சக்தி இவ்வளவு நிலையிலே விரிவடைந்து வருகிறது. இதை பஞ்சபூதங்கள் என்று சொன்னார்கள். அந்த கடலுக்கு மேலே இந்த பஞ்சபூதங்களால் ஆன அந்த உடம்பை ஒன்று சேர்த்து ஒரு குழந்தையாக அந்த கடலுக்கு மேலே ரொம்ப காலம் ஐயா அசவாடி கொண்டிருந்தார். இனி இந்த உலகத்தை படைக்க வேண்டும் என்று தன் உந்தியிலே பிரம்மனை படைத்தார். பிரம்மன் தாமரை மலரிலே தோன்றினான். நாம் எப்படி வந்தோம் என்று தெரியாமல் அந்த பரம்பொருளை அறிய வேண்டுங்கிறதுக்காக தாமரை மலரிலே இருந்து ஓம் என்ற பிரணவத்தை உச்சரித்து தவத்தை செய்தான். அங்கே சிவபெருமான் தோன்றுகிறார். நீ எப்படி வந்தான்னு கேட்கிறார் சிவம். பிரம்மன் நீ எப்படி வந்தான்னு ரெண்டு பேருக்குமே தெரியவில்லை. நம்ம வருவதற்கு இன்னொரு பரம்பொருள் இருக்கிறது, அதை காண வேண்டும் என்று சூரிய ஒளியின் நிலையில் ஒரு வேள்வி வளர்த்து ரெண்டு பேரும் தவம் செய்தார்கள். அந்த தவ வேள்வியிலே பயங்கரமான ஒரு அசுரன் பிறந்தான். அவன்தான் குரோணி. ஆயிரக்கணக்கான கால்களும் கண்களும் கைகளும் இருந்தது. அவன் பயங்கரமான தோற்றத்தோடு சிவபெருமானையும் பிரம்மதேவனையும் பிடித்து விழுங்கிவிட வேண்டும் என்று எண்ணினான். இரண்டு பேர்களும் தப்பி கடலுக்கு அடியிலே போயிருந்து அந்த பரம்பொருளை நினைத்து கண்ணீர் விட்டு அழுது தவம் செய்தார்கள். அங்கே மகாவிஷ்ணுவாக சங்கு சக்கரதாரியாக ஐயா காட்சி கொடுத்தார். சிவபெருமான் சொல்லுகிறார், தெய்வமே, தோன்றியிருக்கின்ற குரோணியை தாங்கள் 6 துண்டாக விட்டு இந்த உலகத்திலே போட வேண்டும். 6 துண்டங்களும் 6 யுகமாக வந்து பிறக்கும். 6 யுகத்துக்கும் தங்களுக்கு எதிரியாக இருக்கும். தாங்கள் இந்த உலகத்திலே அவதாரம் செய்து அவன் நல்லவனாக வருவானா என்று அவனை பரிசோதித்து கடைசியில் அவன் தப்பு செய்யக்கூடிய தீயவனாக இருந்தால், தாங்கள் சொல்லுகிறதை கேட்டுக்கொள்ளாமல் நடைமுறைப்படுத்தாமல் இருந்தால் அவனை கொன்று நரகத்திலே போட்டு விடலாம் என்று சிவபெருமான் விடை கொடுத்தார்.
அந்த விடையை பெற்ற மகாவிஷ்ணுவாகிய ஐயா அந்த குரோணியை 6 துண்டாக வெட்டி இந்த உலகத்திலே போடுகிறார். 6 பீடங்களாக போடப்படுகிறது. அது முதலிலே தோன்றிய நீடிய யுகம். அந்த யுகத்திலே இருந்தவர்கள் நாலே நாலு பேர் தான்: சிவபெருமான், பிரம்மதேவன், மகாவிஷ்ணு, குரோணி. அந்த யுகம் அழிகிறது. அடுத்து வருகிறது சதுர யுகம். அந்த யுகத்தில் 6 துண்டத்தில் ஒன்றை எடுத்து பிரம்மதேவன் குண்டோமசாலியாக பிறவி செய்தார். அவனும் பயங்கரமான தோற்றத்தோடு இருந்தான். பசி தாங்க முடியாமல் கடல் நீரையெல்லாம் வாரி குடித்தான். ஐயோன்னு அலறினான். தெய்வலோகம் நடுங்கியது. அவனை ஐயா சென்று அழித்து விடுகிறார். மூன்றாவது யுகம் மீண்டும் தோன்றுகிறது. அந்த யுகத்தில் குரோணியுடைய ஒரு துண்டம் தில்லை மல்லாளனாகவும் மல்லோசி வாகனனாக வந்து பிறக்கின்றார்கள். 2 அசுரர்களும் சுருதி முனியுடைய தவத்தை அழித்து கைலேங்கிரியிலே சிவபெருமானிடத்திலே வந்து எங்களுக்கு வரம் தர வேண்டும் என்று வணங்கி நின்றார்கள். என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார் ஈஸ்வரன். இந்த உலகத்திலே பண்ணி வைத்த ஆயுதங்களாலும் வல்லமையான எந்த அசுரர்களாலும் வேற எந்த சக்தியாலும் நாங்கள் அழியக்கூடாது என்று வரம் கேட்டார்கள். கேட்ட வரத்தை சிவபெருமான் கொடுத்து சென்றார். அந்த வரங்களை பெற்ற 2 அசுரர்களும் அந்த மூன்றாவது யுகத்தை அடக்கி ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். கொஞ்ச நாள் நல்ல முறையிலே ஆட்சி புரிந்தார்கள். நமக்கு இனி அழிவு வராது என்ற ஆணவம் தோன்றிய உடனே தப்பு செய்ய ஆரம்பித்தார்கள். அதனால் பாதிக்கப்பட்ட தேவர்கள் இறைவனாக இருக்கின்ற பரம்பொருள் ஐயாவை நோக்கி அழுதார்கள். தெய்வமே, எங்களால் வாழ முடியவில்லை, இந்த அசுரன் எங்களை கொடுமை செய்கின்றான், துன்பப்படுத்துகின்றான் என்று மன்றாடிய பொழுது ஐயா நாராயணமூர்த்தி அம்மை உமையவளை பார்த்து இவனுக்கு என்னென்ன வரத்தையெல்லாம் கொடுத்தீர்கள் என்று கேட்டார். சிவபெருமான அம்மை உமையவளும் இந்த உலகத்தில் பண்ணி வைத்த இந்த ஆயுதத்தால் அவன் சாக மாட்டான் என்று சொல்ல, அம்மை சொன்னாள், கடலுக்குள்ளே ஒரு ரிஷியானவன் அம்பாக வளர்ந்து கொண்டிருக்கின்றான், அவனை எடுத்து இவனை அழித்து விடலாம் என்று சொல்ல, அதுபோல ஐயா அந்த அம்பை எடுத்து 2 அசுரர்களை அழித்தார். அதோடு அந்த யுகம் அழிந்து விடுகிறது.
ஐயாவுடைய பிள்ளைங்க எல்லோரும் ஐயா 1016 சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பொழுது தான் நம்ம ஐயா 1016 சேனலில் வர்ற வீடியோ எல்லாம் உங்களை உடனடியாக வந்து சேரும். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் கமெண்டில் சொல்லலாம். ஐயா உண்டு. நன்றி.